எடப்பாடி எப்படி அங்கே பிளாக்மெயில் செய்யப்பட்ட பணத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லையோ, அதே போல திமுகவுக்கும் அந்த சாதிக்கும் தொடர்பு இல்லை என்பதை சொல்லிவிட்டிருக்கிறோம், சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து செய்கிறோம். அப்படி இருக்கிற போது பொன்முடிக்கு அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போ சபாநாயகர் எம்எல்ஏ ஏற்றுக்கிட்டாரு. உடனடியாக பண்ணணும், பண்ண வைப்போம். தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை கண்டு ஏமாற மாட்டார்கள். முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு வர மாதிரி வர்றாரு. இன்னும் அவர் வர வர எங்களுக்கு ஓட்டு கூடும் சார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, உள்ளாட்சி தேர்தலை போன்று பிரதமர் தமிழகம் அடிக்கடி வந்து செல்கிறார். பிரதமர் எத்தனை முறை தமிழகம் வருகிறாரோ அத்தனை முறை திமுகவின் வாக்கு சதவீதம் உயரும் என்றும் திமுகவிற்கும் ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். எடப்பாடி அவர்கள் bjpயின் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். திமுக மீதும் முதல்வர் குடும்பத்தின் மீதும் அவதூறு பேசி வரக்கூடிய எடப்பாடி அவர்களே நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். அவமதிப்பு துறையாக 1 கோடி ரூபாய் தர வேண்டும். ஆளுநர் அவர்கள் உடனடியாக பொன்முடி அவர்களுக்கு அதே பதவி பிரமாணம் செய்ய வேண்டும். மேலும் தமிழ்நாட்டு மக்கள் பொய் பிரச்சாரத்தை கண்டு ஏமாற மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கலகம் கற்பிக்கிற வகையில் திமுக ஆட்சியின் மீது அவதூறாக பேசி வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் தலைவிரித்து ஆடி வருவது போலவும் அதற்கும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்குது என்பதை போல தவறான ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியிலே தொடர்ந்து பரப்பி வருகிறார். பல்வேறு விளக்கங்கள் கொடுத்த பிறகும் அவர் அதே வகையிலே பேசிக்கொண்டு வருகிற காரணத்தினால் அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 1 கோடி ரூபாய் மாநஷ்டம் கேட்டு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் யாருடைய ஆட்சியிலே அதிகம் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஒருவர் ஜாபர் சாதிக் என்பவருடைய அதை வைத்துக்கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதைப் போல ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். ஆனால் இதே மனிதர் மீது அதிமுக ஆட்சி இருந்தபோது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது 2013 வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு 2017 edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தபோது இதே நபர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலைக்கு யார் காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் அவர்களோடு சேர்ந்து கொண்டு வழக்கை வேறு வகையாக திசை திருப்பி வழக்கை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு எழுதப்பட்டு அவர் பார் கவுன்சிலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை சார்ந்தவர், எடப்பாடியார் அரசில் இருந்தவர், எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது இவ்வளவு நடந்தது. அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆஜரானவர் இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜ். அவர் வக்கீல் என்ற முறையில் அவர் ஆஜராவதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் நிலைமை இப்படி இருக்க இவர்களால் போதைப்பொருள் தமிழ்நாட்டிலே உலாவிதை 10 ஆண்டு காலம் இவர் கொண்டு வந்து குவித்ததை இந்த 3 ஆண்டு காலத்திலே இந்த அரசு, தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு எந்த வகையிலெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்கிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக சட்ட அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். டிஜிபி அவர்களும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நல்ல நம்பிக்கை, நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கருத்து கணிப்புகள் எல்லாம் திமுகவுக்கும் திமுகவுடைய கூட்டணிக்கும் ஆதரவாக வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதாக திட்டமிட்டு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை எடப்பாடி செய்து வருகிறார். அதற்காக அவருக்கு பல முறை நாங்கள் விளக்கம் சொல்லியும் கேட்காத காரணத்தினால், அது மட்டுமல்ல, ஊர் உலகம் அத்தனை பேருக்கும் தெரியும், இந்த போதைப் பொருளுடைய இருப்பிடமாக கேட்வே, அதாவது இந்தியாவுக்குள் நுழைவதற்கே இருப்பது குஜராத்தில் இருக்கிற பாஜகவினுடைய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கிற அதானி அவர்களால் நடத்தப்போகிற போர்ட்டில் இருந்தால் வருகிறது என்று எல்லா பத்திரிகையும் எழுதியிருக்கிறது. நாடாளுமன்றத்திலும் இதை பற்றி பேசியிருக்கிறார். இப்படி இருக்கிற போது திட்டமிட்டு அவர் செய்கிற காரணத்தினாலே அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திமுகவினுடைய அமைப்புச் செயலாளர் முறையில் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். பிறகு அதே போல கிரிமினல் வழக்குகளை, இது நான் போட்டிருப்பது சிவில் வழக்கு, அதே போல கிரிமினல் வழக்கை முதலமைச்சர் சார்பாக அரசு வழக்கறிஞர் சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்திலே சிபிபிபி அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆக அவர் மீதும் அண்ணாமலை மீதும் அவர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். நான் எடப்பாடி மீது மானநஷ்ட வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். இதை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிற இந்த அவமான நம்பிக்கை போக்குகின்ற வகையிலே இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியிலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையெல்லாம் டிஜிபி அவர்களும் சொல்லியிருக்கிறார், சட்ட அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்தியாவிலே அதிகமான போதைப் பொருள் இருக்கிற குஜராத்திலே போய் மனித சங்கிலி நடத்துவதற்கு பதிலாக, அவர்களை கண்டித்து இங்கே நடத்துவதற்கு பதிலாக எடப்பாடி தமிழகத்தில் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார் திமுக அந்த கைது செய்யப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர் அந்த நபர், அவர் பேர் என்ன பேர், ஜாஃபர் சாதிக் என்கிற அவர் அரசாங்கத்தை ஏமாற்றிட்டு போட்டு திமுகவை ஏமாற்றுகிறார். இவ்வளோ பெரிய அரசாங்கம், மத்திய அரசு, NIA அது இதெல்லாம் வச்சிருக்கிற அவரே இத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றிய ஒருவர் சாதாரணமாக இருக்கக்கூடிய திமுகவுடைய மாவட்ட செயலாளரும் நிர்வாகிகள் ஏமாற்றி, அது ஒன்றும் பெரிய ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியே கிடையாது. ஒரு அணியினுடைய துணை செயலாளர், செயலாளர் கூட கிடையாது. செயலாளர்கள் தான் திமுக அதிகாரம். அதில் ஒருத்தர் 4-3 துணை செயலாளர் ஒருத்தராக மாவட்ட அளவில் போட்டிருக்காங்க. ஆக எப்படி அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கம் உளவுத்துறையும் ஏமாற்றினார், அப்புறம் நாங்களும் ஏமாற்றப்பட்டோம். இதை உணர்ந்தவுடன் அடுத்த கட்டமே அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் எங்கள் மீது குறை சொல்கிற இவர்கள், எடப்பாடி அவர்கள் ஒரு புகைப்பட டிவியில எல்லாம் பார்த்தோம். மயிலாடுதுறைக்கு பக்கத்திலே ஒரு மடாதிபதி ஒரு மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்கிறார். அவர் எடப்பாடியோட போட்டோ எடுத்திருக்கிறார். அது எடப்பாடி அமைச்சர் கேட்டார்னு நான் சொல்ல முடியுமா? அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு பெரிய அரசியல் தலைவர் மத்தியிலே வருகிறவர்கள் யார் வேண்டுமானால் சில பேர் அதுக்குன்னே திட்டமிட்டு செய்வார். நீங்கள் கூட கேமராக்கள் நீங்கள்லாம் போகிறீங்க, கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது சில பேர் வந்து அந்த கேமராவுடைய ஆங்கிள்லேயே வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். அரசியல்வாதிகளும் சரி, அதிகாரிகளும் சரி, திட்டமிட்டு சில பேர் தன்னுடைய படம் வரணுன்றதுக்காகவே எந்த ஆங்கிளில் நீங்கள் எடுப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அந்த ஆங்கிளில் நிற்பாங்க. அதுவே ஏமாற்றி அதை வச்சு சில பேர் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதையெல்லாம் அதை வந்து ஃபோட்டோவில் நிற்கிறவங்களும் போஸ்ட் கொடுக்கணும். எடப்பாடி எப்படி அங்கே பிளாக்மெயில் செய்யப்பட்ட பணத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லையோ, அதே போல் திமுகவுக்கும் அந்த சாதிக்கும் தொடர்பு இல்லை என்பதை சொல்லிவிட்டிருக்கிறோம், சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் அதே நேரத்தில் பாஜக தலைவர்கள் என்ன செய்தார்கள்? 12 ஆண்டு காலம் தண்டனை பெற்ற போதைப் பொருள் விற்ற ஒருவர் ஜெயிலை விட்டு வெளியே வந்து தண்டனை பெற்று 12 வருஷம் தண்டனை பெற்று வெளியே வந்தவரை அமித்ஷா மெம்பராக சேர்த்துட்டார். உண்டா இல்லையா? அதே போல குஜராத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்ணை 6 மாத கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் கற்பழித்து அவருடைய 3 வயது குழந்தையும் அந்த அம்மையார் கற்பழித்து சாகடித்த ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுக்கிறது. அந்த நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை இவருடைய ஆட்சி, குஜராத் bjp ஆட்சியிலே அந்த தண்டனையை ரத்து செய்து சிறையிலேருந்து வெளியே வருகிறார். அவர் bjp தலைவர்களாம் மாலை போட்டு வரவேற்றார். அப்படி நாங்கள் யாரும் செஞ்சோமா? இதையெல்லாம் மறைந்து விட்டு திமுக மீது எடப்பாடி சொல்கிறார் என்றால் உள்ளபடியே இன்னும் அவர் bjp அடிமையாகத்தான் இருக்கிறார் என்று பொருளை தவிர குஜராத்தையும் கண்டித்து தீர்மானம் போட்டு மனித செயின் கொடுத்திருந்தால் அவர் நியாயமானவர் சொல்லுவார். ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நிச்சயமாக நிரூபிப்போம். தொடர்ந்து அவர் பேசாமல் இருப்பதற்கும் நீதிமன்றம் தடை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதுவும் கிடைக்கும் என்று இப்போ நீதிமன்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது நீங்கள் பார்க்குறீங்க. ஆக நீதிமன்றம் தான் இன்னைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது. திமுகவை பொறுத்த மட்டிலும் எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் மூலம் தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்பொழுது பொன்முடி அவர்கள் கூட உச்ச நீதிமன்றத்திலே அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு இன்றைக்கு மீண்டும் அமைச்சராக வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி நீதித்துறையை நம்பியிருக்கிற திமுக இந்த வழக்கை தொடரும்.
சார், போதைப் பொருளை
சார், தமிழக முதல்வருடைய புகைப்படத்தையும் ஜாபர் சாதிக்குடைய புகைப்படத்தையும் ஏதோ வந்து ஒரு மீட் பண்ணும்போது அந்த சந்திப்பை பயன்படுத்தி அந்த புகைப்படத்தை பயன்படுத்தி விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. அதை எப்படி அதை பத்தி
அதைத்தான் நான் சொன்னேன், எடப்பாடியினுடைய உதாரணத்தை சொன்னேன் இல்லையா? அதான் விஐபிஸ் கிட்ட சில பேர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. அதான் நான் சொன்னேன், பெரிய உளவுத்துறையை இவ்வளவு அதிகாரம் வைத்திருக்கிற மத்திய அரசாங்கத்தையே ஏமாற்றுகிற திறம் படைத்த ஒருவன் ஆஃப்டர் ஆல் எங்களை ஏமாத்துறதுல ஒன்றும் பெருசு இல்லை. அவ்வளோ பெரிய உளவுத்துறை அகில இந்திய அளவிலே யார் யார் வராங்க போகிறாங்க. சாதாரணமாக பம்மலில் பேசின அன்பரசனுடைய பேச்சை எடுத்து அடுத்த நாளே டெல்லியில் எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லையா? அவ்வளோ சக்தி வாய்ந்த இவர்கள் இவரை ஏன் இத்தனை வருஷமாக பிடிக்காம இருந்தாங்க? அவர்களே ஏமாந்துருக்கிற போது ஒரு சாதாரண எங்கள் மாவட்ட செயலாளர், நாங்கள் திமுகவை பொறுத்த மட்டும் மு.க. ஸ்டாலினோ உதயநிதியோ ஒரு இளைஞர் அணிக்கோ மற்ற அணிக்கோ சேர்ப்பதில்லை. நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்கிறவர்கள் கொடுக்குற பரிந்துரை தான். அப்படி கொடுக்குற போது அவருடைய ஒரு சின்ன பதவி தான், அது ஒன்றும் மாவட்ட அமைப்பாளர் பதவி கூட கொடுக்கல, ஒரு துணை அமைப்பாளர் 10ஓடு 11 அவர் பேரை கொடுத்துருக்கிறார். அவரும் ஏமாற்றப்பட்டிருக்கார். ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கத்தை ஏமாற்றிருப்பாங்க, அவரையும் ஏமாற்றிருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்டது தான்.
சமீப காலமாக போதைப்பொருள் பறிமுதல் செய்யறது வந்து தமிழக காவல்துறை வந்து பறிமுதல் செய்யல, மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தான் அதிக அளவு வந்து போதைப்பொருள் வந்து பறிமுதல் செய்யறாங்க, தமிழகத்துல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு டிஜிபி விளக்கம் கொடுத்து விட்டார். கடந்த ஆட்சியில் எவ்வளோ இருந்து இன்றைக்கு சிபிபி கூட சொல்லியிருக்கார். 150 பேருடைய சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அசையா பொருள்களும் அசையும் பொருள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் 10 வருஷமாக கொண்டு வந்ததை 3 வருஷத்துக்குள்ள முடியாது. ஒரு வருஷம் கவர்னன்ஸே இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும், முழுக்க முழுக்க கொரோனா. இந்த 2 வருஷ காலத்தில் தளபதி mk stalin தலைமையில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இதையும் தடுப்பு பண்ணியிருக்கார்.
சார், இப்ப துணை அமைப்பாளருங்கிறது 10ஓட 11 தான், அவர் வந்து பெரிய பொறுப்புல இல்லைன்னு சொல்றீங்க. அடுத்து அரசியல்ல வந்து சிலர் வந்து புகைப்படம் வரணுங்கிறதுக்காண்டி தலைவர்கள் பக்கத்துல நிக்கிறது வழக்கமானதுதாங்கிறது சொல்றீங்க.
அதுதான் உதாரணமே சொல்றேனேப்பா.
அது சொல்றீங்க.
நான் சொல்றேன், நான் எடப்பாடி கூட போட்டோ எடுத்து ஒரு வக்கீல் போட்டிருக்கார். அவர் போய் இந்த மடாதிபதியை 20 லட்ச ரூபாய் சும்மா கேட்டு பிளாக்மெயில் பண்ணார். அப்போ எடப்பாடிக்கு அந்த வாங்கினதுல பங்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இல்லைங்கய்யா,
அதுக்காக தான் உதாரணத்தை நான் சொன்னேன்.
ஐயா அது சரிங்கய்யா.
அப்போ என் கூட கூட 10 பேர் வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்ல முடியும்?
ஜாபர் சாதிக் தனித்தனியா வந்து சந்திச்ச போட்டோ இருக்குல்ல, குழு புகைப்படமா ஓரம் ஒருத்தர் நின்னா பரவாயில்ல, தனித்தனியா சந்திச்சிருக்காரு, திமுகவுக்கு நிதியும் கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாங்க சொல்றேன் நான். நிதி கொடுத்ததெல்லாம் ஆதாரமற்றது, அதுதான் கேஸ் போட்டிருக்கு. இப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டு சொன்னார் என்பதுக்கு தான் வழக்கு. வாங்கியிருந்தா நாங்கள் கேஸ் போட்ட போட்டு எடுக்க முடியுமா?
மங்கை படம் அப்படிங்கிறது அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு மாதிரி.
எங்க படம் நீங்கள் எப்படி ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் வர்ற பிக்சர் பார்த்தீங்களா எப்படி அது வந்து photographic evidence is not at all admissible. சட்டப்படி இந்த வீடியோ எவிடன்ஸோ அல்லது ஃபோட்டோகிராஃபி எவிடன்ஸ்னா கூட எப்படி ஒன்று நம்ம கிராஃபிங் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு நாங்கள் வாங்கியிருந்தா நாங்கள் ஏன் வழக்கு போடுறோம்? நிரூபிக்கலாம் இல்லை. இன்னார் இடத்துல இந்த இடத்துல வாங்கினாங்க இவ்வளோ ரூபா 22,217 எலெக்ஷன் பாண்டு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பாண்டு யார் யார்கிட்ட வாங்கினாங்கன்னா வெளியில் வரப்போகுது. அதே போல் அவருக்கு எங்கே கொடுத்துருந்தாலும் சொல்லட்டும், எடப்பாடி சொல்லட்டும், இப்போ உங்கள் மூலமாக கேட்குறேன், எவ்வளோ கொடுத்தாரு, எங்கே கொடுத்தாரு, யார்கிட்ட கொடுத்தாரு சொல்லட்டும். அதுக்காக தான் அவர் மாநில வழக்கே போட்டிருக்கோம்.
சார், இப்ப நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பொன்முடி அவர்கள் எம்எல்ஏ அவருக்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப முதலமைச்சர் அவர்களும் கடிதம் எழுதியிருக்காரு. ஆனா ஆளுநர் இதுக்கான எந்த இதுவுமே செய்யல. இது நீதிமன்றத்தோட அவமதிப்பா பாக்குறோமா எப்படி?
ஏற்கனவே அதாவது வந்து உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தெளிவாக சொல்லிடுச்சு, அவருடைய டிஸ்குவாலிஃபிகேஷன்லேயே இவர் வராது, பர்வியூவில் வர முடியாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு கன்விக்ஷனே செட் அசைட் பண்ணி, not set aside பண்ணி ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஆஸ் ஆஃப் now நீங்கள் பார்த்தீங்கன்னா is neither a convict நார் இன்னசென்ட். அவர் வந்து தண்டிக்கப்பட்டவரும் அல்ல, தண்டிக்கப்படாதவரும் அல்ல, ஒரு நடுநிலையான நிலை தான் வழக்கு முடிக்கப்படுறது தான் முடிவெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தருணம் இருக்கிற போது அந்த benefit should go to the accused. அந்த பெனிஃபிட் அவருக்கு கொடுத்து அவர் பதவியில் நீடிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பிக்கு இது ஜட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அது மட்டுமல்ல, ஒரு எம்எல்ஏ இருந்து, அதாவது ஒரு மந்திரி ஆகிறதுக்கு எம்எல்ஏ தான் குவாலிஃபிகேஷன். பொன்முடி எம்எல்ஏ, அவர் மந்திரி பதவியை நீக்கி கொடுக்கறது சேர்க்கறதுன்றது முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன், அவருடைய ப்ரெராகேட்டிவ். அவரை நம்பிக்கை அனுப்பிச்சுட்டாரு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேஸில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இலாக்கா இல்லாத மந்திரியாக இருக்கலாமா இல்லாமா என்ற ஒரு வழக்கு போட்டபோது அதுக்கு அதிகாரம் கவர்னர் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அது முதலமைச்சருடைய டிசிஷன், தலையிடக்கூடாதுன்னு தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்படி இருக்கிற போது பொன்முடிக்கு அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போ சபாநாயகர் எம்எல்ஏ ஏற்றுக்கிட்டாரு. உடனடியாக பண்ணணும்,
ஆளுநர் பண்ணுவார் நினைக்கிறீங்களா?
பண்ண வைப்போம்.
இல்ல, இப்ப எலெக்ஷன் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இது எலெக்ஷன் இதுல வருமா?
வராது. செட்டி லா அந்த மோஷனில் விட்டாச்சு, let in motion, அந்த ப்ராசஸ் let in motion, அதாவது கவர்னருக்கு சீஃப் மினிஸ்டர் அனுப்பிச்சிட்டார். ஸோ அந்த ப்ராசஸ் கமென்ஸ் ஆகி போச்சு. அதாம்மா இந்த ப்ராசஸ், அந்த மந்திரி பதவி கொடுத்து அவர் அந்த ப்ராசஸை சிஎம் கமென்ஸ் பண்ணிட்டார். It is in motion. அதனால் இப்போ இடையில புதுசாக ஒன்று கொடுத்தா தான் தப்பு. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு புது டிசிஷன் தான் இருக்கும். ஏற்கனவே பணி செய்கிற வேலைகள் தொடர மாதிரி தான் இது. ஏற்கனவே சிஎம் அனுப்பிச்சிட்டார், இப்போ அவர் எடுக்கணும். அப்படி பார்த்தா இப்போ எலெக்ஷன் கமிஷன் போட்டிருக்காங்களே, இவரே நான் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறது பதிவு பண்ணி எடுக்க முடியாது.
இதுல வழக்கு இதுல வந்து நேரடியா ஸ்பெஷல் கோர்ட்ல வழக்கு தொடங்குதுன்னு சொல்லியிருக்கீங்க.
போதைப் பொருள் புழக்கம்,
எனக்கு
இந்த போதைப் பொருள் சம்பந்தமா அவதூறு வந்து பரப்புறாங்க அப்படின்ற பேர்ல அண்ணாமலை பேரும் edappadi palanisamy ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஸ்பெஷல் கோர்ட்டில் இல்லை, செஷன்ஸ் கோர்ட்.
புகாரா கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் போட்டிருக்கிறேன். நான் திமுக சார்பில் நான் போட்டிருக்கேன்.
நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடரப்பட்டு.
நஷ்டீட்லேயே மானம், அதாவது தவறு இருந்தால் தானே மற்ற நஷ்டீடு கொடுப்பாங்க. கிரிமினல் ப்ரொசீடிங்ன்றது வேற, அது தண்டனை. அதே நேரத்தில் இந்த தண்டனை இதுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும். அதுக்கு பிறகு இதனுடைய ஃபாலோ அப் ஆக்ஷன்னா தண்டனை கிடைச்சிடும்.
சார், இந்த போதைப் பொருள் புழக்கம் குறித்து எதிர்கட்சிகள் பேசுவது வந்து நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்குன்னு பாக்குறீங்களா தேர்தலில்?
அதுக்கு மேலே இருக்கிற அவதூறுக்கு தான் அந்த இது, 18 மேலே இது.
திமுகவுடைய இமேஜ் குறையுதுன்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். அவர் சீஃப் மினிஸ்டர், அதனால அந்த முறையில் கவனம் போட்டிருக்காங்க. ஸ்டேட்டுடைய செஷன்ஸ் கோர்ட்டுடைய பிபி போட்டிருக்காங்க. நான் எங்கள் கட்சியினுடைய தலைவர், எங்கள் கட்சியினுடைய இமேஜ் போகுதுன்றதுனால ஆஸ் dmk ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி நான் போய் வழக்கு போட்டிருக்கேன்.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்க முடியல. எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் புழக்கம் குறித்து பேசிட்டே வர்றது வந்து நாடாளுமன்ற தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
சத்தியமாக இது சொல்லிக்கிறேன். காரணம் இவங்க சொல்றது பொய்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஏன்னா ஒரு விரல் காட்டும் போது 3 விரல் அவங்களை காட்டும். நாங்களாம் சும்மா திமுக பேச்சாளர்லாம் சும்மா இருப்பாங்களா? எடப்பாடி கவர்மெண்ட்டில் யார் எவ்வளோ பண்ணாங்க, யார் யார் எப்போ எவ்வளோ நடந்தது, இதெல்லாம் சொல்லாமல் விட்டுருமா? இதெல்லாம் வந்து இது சப்ஜெக்ட் தொடாமல் இருந்திருப்போம். இப்போ அவங்க பேசின மேடைக்கு மேடைக்கு திமுக காரங்க பதில் சொல்லுவாங்க, தெளிவாக பதில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை கண்டு ஏமாற மாட்டார்கள். இந்த போதைப் பொருள் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்தது? 10 வருஷமாக இவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இவங்க ஆட்சியில் எவ்வளோ இருந்தது? கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா? இப்போதானுங்க கேஸே வருது, பேப்பர்லேயே நியூஸ் வருது. கண்டுபிடிக்கிறதுனால வருது, கண்டுக்கொள்ளாமல் இருந்தால் வராது.
இது தொடர்பாக வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து தமிழகத்துல வந்து சோதனை வந்து தீவிரப்படுத்துறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? இது மையம்
இன்னொரு 10-15 நாள் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே அவங்க இதே அதிகாரம் அங்கே போய் பண்ணோம். மே மாதம் 27 பிறகு இதே அதிகாரிகள் they will be paid with the same coin. இன்றைக்கி யார் யார் வராங்களோ அதே அதிகாரிகள் இன்னும் மே மாதம் 27ஆம் தேதி பிறகு அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க.
அவங்களோட விசாரணை எப்படி பாக்குறீங்க? மத்திய போதைப் பொருள் தடுப்பு காவலர்களோட விசாரணை, செய்தியாளர் சந்திப்பு, வெளியில போற தகவல்.
இல்லைங்க, அந்த பிரச்சனையை ஆரம்பித்தா எண்ட்லெஸ்ஸாக போகும். நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். சத்தியம் டிவி மிக தெளிவாக ஒரு பெரிய ஊழலை வெளியிட்டது. 65 கிலோ ஹெராயின் சிக்கிம் பிடிச்சாங்க. 3800 வந்து மணிப்பூரில் பிடிச்சாங்க. ஆக மொத்தம் 68,000 கிலோ ஹெராயின் பிடிச்சது NIA தான் பிடிச்சி வச்சது. ஆனால் பார்லிமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் போட்டு ஒரு மெம்பர் கேட்குறார், அந்த 68,000 கிலோ ஹெராயினில் இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் 5,000 கிலோ தான் இருக்குது. மீதி 63,000 கிலோ எங்கே போச்சுன்னா எலி தின்னுடுச்சுன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஹெராயினை எலிங்க சாப்பிட்டுருந்தா உலகத்திலேயே ஒரு எலி கூட இருந்திருக்காது. இப்போ சொன்னாங்களா இல்லையா? இப்போ நான் சொல்ல சத்தியம் டிவி தான் வெளிச்சம் போட்டு காட்டியது எல்லாரும். இது வரைக்கும் அது பதில் இருக்கா? அதனால இவர்கள் செய்கிற தப்பை மறைப்பது எங்கள் மேலே காங்கிரீட்டாக இந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியல. பிரைம் மினிஸ்டரே வந்து இதை பற்றி பேசினாருன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு அவர் வந்து அடிக்கடி வர்றது ரொம்ப நல்லது. காரணம், அவர் சொன்னதுனால தான் இவ்வளோ நேரம் உட்காந்து, இல்லைன்னா நாங்கள் சொல்ல போகிறது இல்லையா.
சார், நாளை பிரதமர் வர இருக்கிறார். அவரோட வருகை எப்படி பாக்குறீங்க?
பிரதமரும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாரா இந்த விஷயத்தை பொறுத்தவரை?
அவர் எப்போ ஆதாரத்தோடு பேசியிருக்கார்? அவர் சொன்னது இதாக செஞ்சிருக்காரா? இல்லைன்னா இப்போ நான் இது பேசுனா எனக்கு மேலே ஒரு கேஸ் போடுவார், அன்பரசு மேலே போட்டாங்க. கேஸே பார்த்து வளர்ந்தவங்க தானே.
அன்பரசன் பேச அமைச்சர் அன்பரசன் பேச சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல. அதுக்கு இங்கே இருக்க ஒரு இவ்வளோ பெரிய எங்கோ ஒரு அவர் வந்து அந்த மோட்டியோட சொல்லலை. பிச்சிருவேன் கீச்சிருவேன்றதுலாம் ஒரு ஸ்லாங்குங்க, கொலோக்கியில் வர்றது. தொலைச்சிருவேன் சொன்னால் கொலை பண்ணுற அர்த்தம் மாட்டேன். வா, சென்னையில் வர்ற கொலோக்கியில் நாங்கள் இந்த கோர்ட்டில் பார்த்துக்கிறோம். இப்போ சொல்லிட்டா அவங்க டிஃபென்ஸ் ரெடி ஆகிடும்.
நாளைக்கு பிரதமர் தமிழகம் வர இருக்கிறார்.
அவர் வருகை தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்?
முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு வர மாதிரி வர்றாரு. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நடக்கல, அவங்க தான் வாரத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து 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 ஓட்டு கேட்டு போவாங்க. கவுன்சிலர் நிற்கிறவங்க எம்எல்ஏ எம்பிலாம் ஒரு முறை தான் சுத்த முடியும் தொகுதி. ஆனால் கவுன்சிலர் தான் டெய்லி 4 நாளுக்கு ஒரு ட்ரிப். ஆக முனிசிபாலிட்டி கவுன்சிலர் மாதிரி ஓடி ஓட்டு கேட்க வந்துட்டார்.
3 டைம் வரப்போகுது சார். இப்போ நாளை கன்னியாகுமரி.
இன்னும் அவர் வர வர எங்களுக்கு ஓட்டு கூடும் sir. Each time the prime minister visits எங்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ் கூடும். நான் மோடி அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்வது, இன்னொரு 10 வாட்டி வாங்க.
எப்போது நடத்தக்கூடாது கேட்கிறேன்.
சார், இதுக்கு அதாவது நம்ம லெட்டர் கொடுத்துட்டோம், முதல்வர் லெட்டர் கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டோம், கொடுத்துட்டாரு.
இதுக்கு டைம் ஃப்ரேம் ஏதாவது இருக்கா சார்?
கவர்னர்
ஆளுநர் வந்து இந்த டைம்குள்ள
டைம் ஃப்ரேம் கிடையாது. காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஜெயலலிதா செத்த உடனே 24 மணி நேரத்தில் சசிகலா சீஃப் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
சசி
ஆனால் எல்லாம் அதிமுக காரங்க புரிச்சு படித்து கொஞ்சம் பழைய நினைவை எண்ணி பார்க்கணும். சசிகலா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேராலும் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி அவர் தான் சொல்லிட்டாங்க.
உறுப்பினர்.
கவர்னர் பாம்பேயில் உட்காந்துட்டு இன்சார்ஜ் கவர்னர் வரவே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் ரெடி பண்ணி கட்சியை அதுக்காகவே காத்திருந்தாங்க மட்டும் தெரியுது. அதே நேரத்தில் எடியூரப்பா 5 மணிக்கு சீஃப் மினிஸ்டராக எலெக்ட் பண்ணுறாங்க. 12 மணிக்கு கவர்னர் பதவி பிரமாணம் வைக்கிறார். மகாராஷ்டிராவில் நீங்கள் 12 மணிக்கு வரும். இதெல்லாம் அதிமுக சொரணையோடு எண்ணி பார்க்கணும். எடப்பாடியோ அவர் கூட இருக்கிறவங்க, நீங்கள் அதிமுக தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வார காலம் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறதுக்கே வரல. அதுக்குள்ள தீர்ப்பு வந்துச்சு, அந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் கடந்த மறந்துடுவாங்கன்றதுக்காக அதிமுக காரன் மறக்கலாம், நாங்கள் அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம்.
இந்த இதுக்கு எப்படி சார் நம்ம எப்படி மூவ் பண்ண போறோம்?
சார்,
இந்த கால அவகாசம் லேட் பண்ணாங்கன்னா நம்ம அதை நீதிமன்றத்துல.
ஆளுநருடைய செயல்
சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம்.
சட்டப்பூர்வமான நீதிமன்றத்தில்.
சட்டம்னா தானே நீதிமன்றம். ஏன்னா ஏற்கனவே இது செந்தில் பாலாஜி கேஸ்ல ஒரு தீர்ப்பு இருக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கு. போட்டோமா அதே வந்து ஒரு ஆர்டர் வாங்கி கவர்னருக்கு நிறைய குட்டு விழுந்துருந்தது. இன்னொரு குட்டு வாங்கணும்னு ரெடி ஆகிட்டாருன்னா நாங்களும் சந்திக்க தயார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.